வளர்ச்சியை பற்றிய ஏழாவது விதி, வளர்ச்சியை அதிகரிப்பதற்கு உத்திகளை உருவாக்க வேண்டும். உங்கள் ஊழியத்தை வடிவமைப்பதை விட உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையை வடிவமைப்பது அதிக முக்கியமானது. நிறைய பேர் நம்ம செய்கிற வேலைகளை டிசைன் பண்ணுறோம். ஆனால் நம்மளை டிசைன் பண்ணோம் அப்படின்னா வெற்றி வளர்ச்சி வேற லெவலில் இருக்குங்க. அதனால் நம்முடைய ஸ்ட்ராட்டஜியை வந்து நம்ம செக் பண்ணணும். நம்மளை சுற்றி இருக்கிற விஷயங்களெல்லாம் நம்ம கரெக்டாக பண்ணுறோம், ஆனால் நம்மளை நம்ம டிசைன் பண்ணுறோமா, நம்மளை நம்ம வடிவமைக்கிறோமா அப்படின்றத நம்ம ஒரு முறை செக் பண்ணணும். நம்மளை நம்ம வடிவமைச்சா வெற்றி நிச்சயம் வரும். அடுத்தது எட்டாவது விதி, மோசமான அனுபவங்களிலிருந்து கற்றுக்கொண்டால் அது மகத்தான வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். நமக்கு எல்லாருக்குமே தெரியும், நோ பெயின் நோ கெயின். வலி இல்லாமல் பலன் இல்லை. நம்ம இப்படியும் சொல்லி பார்க்கலாம், வலிகள் அதனுடைய ரிஃப்ளெக்ஷன் என்னன்னா வெற்றி. ஸோ வலி இருந்தால் நிச்சயம் வெற்றி உண்டு. ஒவ்வொரு பிரச்சனையும் ஒருவனை அவனுக்கே அறிமுகம் செய்கிறது. ஒவ்வொரு பிரச்சனை நம்முடைய வாழ்க்கையில வர ஒவ்வொரு பிரச்சனையுமே, நான் யார், நான் எதற்காக இந்த உலகத்தில் வந்தேன், கடவுள் எதற்காக என்னை படைத்தார், நான் என்ன செய்ய முடியும், நான் என்ன செய்ய முடியாது, நான் எங்கே மேற்கொள்ள வேண்டும், எங்கே மேலே வர வேண்டும் என்பதை ஒவ்வொரு பிரச்சனையும் நமக்கு காட்டுகிறது. இந்த ஸ்கிரீன்ல பார்க்குறீங்க, ஒரு அம்மா இருக்காங்க, ஃபன்னி கிரேஸ்பி. கண்களை இழந்தவர், பார்வை இழந்தவர். ஆனால் ஏகப்பட்ட பாடல்களை பாடியிருக்கிறார். ரொம்ப பிரபலமான பாடல்கள்லாம் பாடியிருக்காங்க. அப்போ ஒவ்வொரு பிரச்சனையும் ஒவ்வொரு சவால்களும் நம்முடைய வாழ்க்கையில் நம்மளை வளர்ச்சிக்கு நேராக கொண்டு செல்கிறது. வாழ்க்கை குறித்த ஒரு நேர்மறையான நிலைப்பாட்டை நான் கொண்டிருந்தால் நல்லவை பெருகும், தீயவை குறையும். ரொம்ப முக்கியமான விஷயம். சரி, அடுத்தது, எங்கே போராட்டம் இல்லையோ அங்கே முன்னேற்றம் இருப்பதில்லை. இது உண்மையான விஷயம். நீங்க போராடிக்கிட்டு இருக்கிறதுனாலதான் வாழ்க்கையில முன்னேறிட்டு இருக்கீங்க. தொடர்ச்சியா போராடுங்க, கடவுள் உங்களோட இருக்க. அடுத்தது, சிறந்த நடத்தை வளர்த்தெடுப்பதே தனிப்பட்ட வளர்ச்சிக்கான உறுதி வழி. அதாவது உங்களை நம்ப முடியவில்லை என்றால் உங்களால் ஒருபோதும் வளர்ச்சி அடைய முடியாது. ஸோ உங்களை நீங்க நம்பணும். உங்களுடைய வாழ்க்கை நடைமுறைகள் உங்கள் வாழ்க்கைக்கும் குறிக்கோளுக்கும் சம்பந்தம் இருக்கிறதா, உங்களுடைய குணங்களுக்கும் உங்களுடைய லட்சியங்களுக்கும் சம்பந்தம் இருக்கிறதெல்லாம் செக் பண்ணணும். செக் பண்ணால் வளர்ச்சி நிச்சயம் உண்டு இல்லை? சரி, நம்முடைய நடத்தைத்தான் உண்மையிலே நாம் யார் என்பதை உணர்த்துகிறது. நம்முடைய திறமையை விட நம்முடைய குணங்கள், நாம் பழகும் தன்மைதான் நாம் யார் என்பதை நமக்கு வெளிப்படுத்துகிறது.
நாம் எதை பார்க்கிறோமோ அதன்படி வாழ்வதில்லை, ஆனால் நாம் எதை நம்புகிறோமோ அதன்படி வாழ்கிறோம். அதனால நம்முடைய நம்பிக்கைகள் மிக முக்கியமானது. நமக்கு விதைக்கப்படக்கூடிய நம்பிக்கைகள் முக்கியமானது. நம்ம எதை படிக்கிறோமோ, நம்ம எதை கேட்கிறோமோ, நம்ம எதை பார்க்கிறோமோ அதிலிருந்து நம்பிக்கைகள் வருகிறது. அந்த நம்பிக்கைகள் தான் நம்முடைய வாழ்க்கையை வழி நடத்துகிறது. ஸோ அதனால உங்களுடைய நம்பிக்கையும் ஒரு முறை நீங்க செக் பண்ணி பார்த்தீங்கன்னா வளர்ச்சி நிச்சயம் உண்டு. உள்நோக்கம் தவறாக இருந்து வெளி செயல்கள் மட்டும் சரியானவைகளாக இருந்தால் அது நிரந்தர வெற்றியை, முன்னேற்றத்தை கொண்டு வராது. நோக்கம் தவறாக இருக்கும் என்றால் செயல்கள் மட்டும் எப்படி சரியாக இருக்க முடியும்? அது நீண்ட நாட்கள் அதை நீங்கள் மறைக்க முடியாது. ஸோ அதனால நண்பர்களே, நம்முடைய உள்நோக்கம் ரொம்ப முக்கியமானது. பைபிள்ல வசனம் சொல்லுது, தீய நோக்கம் பாவமாகும். அப்படி நம்முடைய உள்நோக்கங்கள் சரியாக இருந்தால் நம்முடைய வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது. அப்படி உள்நோக்கம் தவறாக இருந்தால், நம்முடைய வெளிப்படை செயல்கள் சரியாக இருந்தால் ஒரு நாள் வரும், நிச்சயம் அது அந்த விஷயங்கள் வெளிப்படும். கடைசியாக இன்னைக்கு வளர்ச்சியை பற்றி அடிப்படை விதியில உங்களுடைய தற்போதைய நிலைக்கும் நீங்கள் அடையக்கூடிய நிலைக்கும் என்ன முரண்பாடு இருக்கிறது என்பதை நீங்க செக் பண்ணணும். நான் வளரணும்னு விரும்புறேன், நான் மேலே வரணும்னு விரும்புறேன். ஆனா நான் வளர்ச்சிக்கும் நான் நடந்து போற அந்த பாதைக்கும் என்ன முரண்பாடு இருக்கிறதுன்னு ரொம்ப தீர்க்கமா நான் கவனிக்கணும். கவனிச்சா என்னுடைய வாழ்க்கையில வெற்றி உண்டு. Thank you, God bless you. இன்னைக்கு நம்ம இந்த வளர்ச்சியை பத்தி நிறைய படித்தோம். மீண்டும் சந்திப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Thank you, God bless you.